பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். என்கிட்ட முன்னாடி சொல்லலை, அவர் சொல்லியிருந்தா கொஞ்சம் மாஷா அல்லாஹ் சகோதரர் மாதிரி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். பட் இந்த விஷயத்துக்கு பெரிய அளவுக்கான தேடல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாஷா அல்லாஹ் சகோதரர் அன்சாரி பாய் அவங்க ஒரே பில்டிங்ல நாங்கெல்லாம் வசிச்சிருக்கோம். மாஷா அல்லாஹ் தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ மணமக்களை வாழ்த்துறது அப்படிங்கிறது அதுக்காக தான் என்னை அழைச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த மணமக்கள்ல ஜைனப் என்கின்ற அந்த சகோதரியை பெற்றவர் அவருடைய தந்தை சகோதரர் அன்சாரி அவர்கள், அவரை வாழ்த்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ் மிக நேர்த்தியான இந்த உலக புரிதல் அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி தொழுதுட்டு சந்திப்போம். அப்பெல்லாம் அவர் என்கிட்ட சொல்றது, மக்கள் ரொம்ப இந்த உலகத்தை ஒரு ப்ரெஷரா பாக்குறாங்க, ஈஸியா பார்த்துட்டு போயிடலாம், எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நாட்டத்துல தான் இருக்குது. அவருடைய வார்த்தையில உண்மை இருக்குதுங்கிறத இன்னைக்கு இந்த திருமணம் வழியாக பார்க்க முடிஞ்சிச்சு. பெண் பிள்ளையை பெற்ற சில சகோதரர்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள், மாஷா அல்லாஹ் இது மாதிரி திருமணம் செஞ்சு வைக்கணும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் அப்படின்ட்டு. ரொம்ப எளிமையான, ரொம்ப அழகான, பார்க்கவே சந்தோஷமாக இருந்த ஒரு திருமணம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய துஆக்களோடும் நிறைய நல்ல மனதுகள் சங்கமித்து வாழ்த்த வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு திருமணமாக இது இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஜைனப் அந்த சகோதரியுடைய பெற்றோர்கள் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டிருப்பாங்க, திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா இப்படியான நல்ல உள்ளங்கள் இந்த மணமக்களை வாழ்த்த வந்தது, துஆ செய்ய வந்ததை பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடிமைகளுக்கு இப்படியான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் செய்வான். அவர்களுடைய தொழுகையும் அவர்களுடைய துஆக்களும் வீண் போகல. சகோதரர் அன்சாரி அவர்கள் பலமுறை ஜைனபுடைய அலையன்ஸ் தொடர்பாக என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்பெல்லாம் அவர் செய்தது என்னன்னு சொன்னா துஆ மட்டும்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறந்த ஒரு மணமகனை என்னுடைய பிள்ளைக்கு அமைத்து தருவான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
அந்த துஆ வீண் போகல. இதன் வழியாக நாம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, பெண் பிள்ளைகளை குறிப்பாக பெற்ற சகோதர சகோதரிகள், பெண் பிள்ளையை பெற்றாலே பதட்டம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணம், இந்த திருமணம் அதற்கு ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு. மிக அழகாக சாதாரணமாக இந்த திருமணம் முடிஞ்சிடுச்சு. பெண் பிள்ளையை பெற்றாலே நகையை சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், இப்பொழுதுந்து அதை தொடங்கணும். சில பேர் இப்பொழுதே நகை சிட்டு போட்டுருவாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப அதெல்லாம் இல்லாம மிக அழகாக இந்த திருமணம் முடிஞ்சிருக்குது. இதெல்லாம் மிக பெரும் எடுத்துக்காட்டாக நாம எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நிகழ்விலும் இப்படியான ஒரு வாய்ப்பை, படிப்பினையை நமக்கு தருவான். மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்த்துனாங்களோ அது மாதிரி தான் நம்ம வாழ்த்த முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை பார்த்தால் பாரக் அல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை இணைத்ததின் வழியாக உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் பரக்கத் செய்யணும், அபிவிருத்தி செய்ய வேண்டும். நிறைய குழந்தைகள் வழியாக, சாலிஹான குழந்தைகள் வழியாக, பொருளாதாரம், இப்படி ஏனைய எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு அபிவிருத்தி செய்யட்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. அந்த துஆவை நான் செய்து கொள்கின்றேன். சகோதரர் துல்கர் மஷா அல்லாஹ் இப்போ ரீசெண்டாக தான், இன்னைக்கு தான் கொஞ்சம் பேசணும். ரொம்ப நல்ல சகோதரா இருக்கிறாரு மஷா அல்லாஹ். அதே மாதிரி எங்களுடைய ஊரோடும் கொஞ்சம் தொடர்போடு இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையில சிறப்பையும் துஆக்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தும் செய்யட்டும். அதே மாதிரி என்கிட்ட கேட்டுக்கொண்ட ஒரே விஷயம், அதை நான் உங்களுக்கு தெரிய தெரிய வைக்கணும். இதை தான் எல்லாத்தையும் கேட்டிருப்பார், துஆ செய்யுங்க அப்படின்ட்டு. துஆ செய்வது நம்மளுடைய கடமை. ஏதோ வந்தோம் போனோன்னு இல்லாம இவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் இன்பமும் பரக்கத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தமும் இருக்கணும் அப்படின்னு நாம துஆ செஞ்சுக்கிறோம். இறுதியாக மணமக்களுக்கு என்னுடைய ஒரு சின்ன உபதேசம், என்னடா வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு இப்படி உபதேசம் எல்லாம் பண்றேன்னா அது வேற வழி இல்லை, என்னை கூப்பிட்டாங்க, நான் செஞ்சுதான் ஆகணும். என்னன்னா, ஆஹ் ஒரு கணவன் மனைவி அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு கார்னருங்கிறது, இந்த இரண்டு விஷயம் ஒண்ணு செய்ய ஒண்ணு சேரக்கூடிய ஒரு இடம் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்துல. உதாரணத்துக்கு கணவனும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தத்துக்காக வாழ்றார், மனைவியும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வாழ்றாங்கன்னு சொன்னா இவர்கள் சந்திக்கக்கூடிய இடம் ஒண்ணுதான். அவர்களுக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்தாலும் அல்லாஹ்வுக்காக அப்படிங்கும் போது அதை என்ன பண்ணிடும், எல்லாம் சரியாயிடும். அதனால வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுக்காக இதை செய்யறோம், அல்லாஹ்வுக்காக இதை பண்றோம் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ்னு நம்ம இருந்துட்டோம்னா, அல்லாஹ்வுக்காகவே நம்மளுடைய வாழ்க்கையை வைத்துக் கொண்டால் பிரச்சனைகளும் ஏன்னா எல்லா குழப்பங்களும் இல்லாம அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய இந்த வாழ்க்கையை பாதுகாப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்கள் இருவருக்கும் தருவானாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.